வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இறைவனின் அமைதியும் மரியாவின் பாதுகாப்பும் உங்களோடு எப்போதும் இருப்பதாக ஆசீர்வதிக்கின்றேன். இன்று மே மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். மரியாவின் மாதமான இந்த தூய நாட்களில் நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபத்தில் செலவிட மரியாவிடம் நம்மை சமர்ப்பித்து வாழ்வின் அனைத்து பாகங்களிலும் ஆசீர்வாதங்களை எதிர்பார்க்க அழைக்கப்படுகிறோம். மே மாதம் என்பது புனித கன்னி மரியாவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட தனிப்பட்ட பரிசுத்தமான காலம். இந்த நேரத்தில் நாம் அவரை மேன்மைப்படுத்தி அன்புள்ள மகன் இயேசுவின் வழியில் நடக்க வழிகாட்டுவதற்காக மரியாவை அன்புடன் அழைக்கின்றோம். நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும். திருவிவிலிய வாசகங்களை ஆர்வத்தோடு கேட்டு வாழ்வில் நடைமுறைப்படுத்த வேண்டும். இன்றைய திருப்பலி வாசகங்கள் பாஸ்கா ஐந்தாம் வாரம் வெள்ளிக்கிழமைக்கு உரியவையாகும். இப்போது இவ்வாசகங்களை நாம் கவனமுடன் கேட்போம். முதல் வாசகம். இன்றியமையாதவற்றைத் தவிர வேறு எந்த சுமையையும் உங்கள் மேல் சுமத்தக்கூடாது என்று தீர்மானித்தோம். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டு முதல் முப்பத்தி ஒன்று வரை உள்ள இறை வார்த்தைகள். அந்நாட்களில் திருத்தூதர்களும் மூப்பர்களும் திருச்சபையார் அனைவரும் தம்முள் சிலரை தேர்ந்தெடுத்து அவர்களை பவுலோடும் பர்னபாவோடும் அந்தியோக்கியாவுக்கு அனுப்புவது என்று தீர்மானித்தனர். அவ்வாறே அவர்கள் சகோதரர்களிடையே முதன்மை இடம் பெற்றிருந்த பர்சபா என அழைக்கப்பட்ட யூதாவையும் சீலாவையும் தேர்ந்தெடுத்தார்கள். பின்பு அவர்கள் ஒரு கடிதத்தை எழுதி அவர்கள் கையில் கொடுத்து அனுப்பினார்கள். அக்கடிதத்தில், திருத்தூதரும் மூப்பரும் சகோதரருமாகிய நாங்கள் அந்தியோக்கியா, சிரியா, சிலிசியா ஆகிய இடங்களிலுள்ள பிற இனத்து சகோதரர் சகோதரிகளுக்கு வாழ்த்து கூறுகின்றோம். எங்களுள் சிலர் அங்கு வந்து தங்களுடைய பேச்சால் உங்களது மனத்தை குழப்பி உங்களை கலக்கமுற செய்தனர் என்று கேள்விப்பட்டோம். இவர்களுக்கு நாங்கள் எந்த கட்டளையும் கொடுக்கவில்லை.
எனவே நாங்கள் ஒரு மனதுடன் கூடி வந்து சிலரை தேர்ந்தெடுத்து எம் அன்புக்குரிய பர்னபா, பவுல் ஆகியோரோடு உங்களிடம் அனுப்புவதென்று தீர்மானித்தோம். இவர்கள் இருவரும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்காக தங்கள் உயிரையும் கொடுக்க துணிந்தவர்கள். எனவே நாங்கள் யூதாவையும் சீலாவையும் உங்களிடம் அனுப்புகிறோம். அவர்கள் நாங்கள் எழுதுகிற இவற்றை தங்கள் வாய்மொழி மூலம் உங்களுக்கு அறிவிப்பார்கள். இன்றியமையாதவற்றைத் தவிர அதிகமான வேறு எந்த சுமையையும் உங்கள் மேல் சுமத்தக்கூடாது என்று தூய ஆவியாரும் நாங்களும் தீர்மானித்தோம். சிலைகளுக்கு படைக்கப்பட்டவை, இரத்தம், கழுத்து நெரிக்கப்பட்டு செத்தவை மற்றும் பரத்தமை ஆகியவற்றை நீங்கள் தவிர்த்து உங்களை காத்து கொள்வது நல்லது. வாழ்த்துக்கள் என்று எழுதியிருந்தார்கள். யூதாவும் சீலாவும் விடை பெற்று அந்தியோக்கியா வந்தனர். அங்கு மக்களை கூட்டி கடிதத்தை கொடுத்தனர். அதை வாசித்ததும் அவர்கள் ஊக்கமடைந்து மகிழ்ச்சியுற்றார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. பதிலுரை பாடல். பல்லவி. என் தலைவரே, மக்களினங்களிடையே உமக்கு நன்றி செலுத்துவேன். என் தலைவரே, மக்களினங்களிடையே உமக்கு நன்றி செலுத்துவேன். என் உள்ளம் உறுதியாயிருக்கின்றது. கடவுளே, என் உள்ளம் உறுதியாயிருக்கின்றது. நான் பாடுவேன், உம்மை புகழ்ந்து பாடுவேன். என் நெஞ்சே, விழித்தெழு. வீணையே, யாழே, விழித்தெழுங்கள். வைகறையை நான் விழித்தெழ செய்வேன். பல்லவி. என் தலைவரே, மக்களினங்களிடையே உமக்கு நன்றி செலுத்துவேன். என் தலைவரே, மக்களினங்களிடையே உமக்கு நன்றி செலுத்துவேன். என் தலைவரே, மக்களினங்களிடையே உமக்கு நன்றி செலுத்துவேன். எல்லா இனத்தாரிடையேயும் உம்மை புகழ்ந்து பாடுவேன். ஆண்டவரே, உமது பேரன்பு வானளவு உயர்ந்துள்ளது. உமது வாக்கு பிறழாமை முகில்களை தொடுகின்றது. கடவுளே, வானங்களுக்கு மேலாக நீர் உயர்வு பெறுவீராக. பாரெங்கும் உமது மாட்சி விளங்குவதாக. பல்லவி. என் தலைவரே, மக்களினங்களிடையே உமக்கு நன்றி செலுத்துவேன். என் தலைவரே, மக்களினங்களிடையே உமக்கு நன்றி செலுத்துவேன்.
நற்செய்தி வாசகம். நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை. யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். பதினைந்தாம் அதிகாரம் பனிரெண்டு முதல் பதினேழு வரை உள்ள இறை வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை. தம் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. நான் கட்டளையிடுவதையெல்லாம் நீங்கள் செய்தால் நீங்கள் என் நண்பர்களாய் இருப்பீர்கள். இனி நான் உங்களை பணியாளர் என்று சொல்ல மாட்டேன். ஏனெனில் தம் தலைவர் செய்வது இன்னது என்று பணியாளருக்கு தெரியாது. உங்களை நான் நண்பர்கள் என்றேன். ஏனெனில் என் தந்தையிடமிருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன். நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன். ஆகவே நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொள்ள வேண்டும் என்பதே என் கட்டளை. கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகத்தில் திருத்தூதர்கள் மற்றும் அந்தியோக்கியா, சிரியா, சிலிசியா பகுதியில் உள்ள பிற நாட்டு விசுவாசிகளுக்கு ஒரு முக்கியமான முடிவை அறிவிக்கிறார்கள். மோசேயின் முறைகளை முழுவதும் பின்பற்ற வேண்டுமா என்று குழப்பமடைந்த அப்போதைய நம்பிக்கை பெற்றோருக்காக இறைவனின் புனித ஆவியின் வழிகாட்டுதலோடு அவர்கள் ஒரு தீர்மானத்தை எடுக்கின்றனர். இன்றியமையாதவற்றைத் தவிர வேறு எந்த சுமையையும் உங்கள் மேல் சுமத்தக்கூடாது என்று தீர்மானித்தோம் என்று. இது ஒரு கடவுளின் கருணைமிகு அன்பை எடுத்து சொல்கிறது. கடுமையான சட்டங்களை விட கருணை மற்றும் விசுவாசம் முக்கியமானது. இறைவன் நம்மிடமிருந்து கட்டாயமான உரிமைகள் அல்ல, விருப்பமான அன்பை எதிர்பார்க்கிறார். அவர் நம்மை சுதந்திரமாக தம்மை அன்பு கொள்ள அழைக்கின்றார். இன்றைய கிறிஸ்தவர்கள் மற்றவர்களின் மீது தவறான சுமைகள் வைக்காமல் சகிப்புத்தன்மை அருளும் மனப்பான்மையுடன் நடந்து கொள்வது அவசியம்.
தாவீது தன் உள்ளத்தை இறைவனில் உறுதியுடன் வைத்திருப்பதை இன்றைய பதிலுரை பாடல் வெளிப்படுத்துகிறது. என் உள்ளம் உறுதியாயிருக்கிறது, என் உள்ளம் உறுதியாயிருக்கிறது, நான் பாடுவேன். நம்முடைய வாழ்க்கையில் தேவையின் நேரங்களில் கூட நம் இதயம் இறைவனில் உறுதியாயிருக்க வேண்டும். இருட்டின் நடுவிலும் நாம் இறைவனை நன்றி செலுத்தும் போது ஒளியின் பக்கம் நாம் நகர்வோம். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசு தனது சீடர்களிடம் மிக முக்கியமான கட்டளையை தருகிறார். நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை. அவர் தன்னுடைய உயிரையே நண்பர்களுக்காக அளிக்க தயாராக இருந்தார். அன்பின் சிகரம் என்பது தியாகம், பகிர்வு, பணிவு. இயேசுவின் வார்த்தைகள் இன்று நமக்கு விடுக்கும் அழைப்பு என்னவென்றால், குற்றம் சாட்டாமல் மன்னிக்கவும், மதிப்போடு பிறருடன் நடந்து கொள்ளவும், எளிமையுடன் வாழவும் மற்றும் உண்மையான அன்பால் நடந்து கொள்ளவும். இந்த உலகம் பல திசைகளில் விரைந்து ஓடிக்கொண்டிருக்கும் போது நம்மை சுற்றி உள்ளவர்களுக்கு அன்பாக நாம் இருக்க வேண்டும் என்பதே முதன்மையான கடமை. ஜெபம். அன்பின் இறைவா, இன்றைய வாசகங்கள் மூலம் நீர் எங்களை மீண்டும் உம்முடைய அன்பிற்குள் அழைக்கின்றீர். எங்களை தம்முடைய அன்பின் வழியாக மற்றவர்களுக்கு காட்டும் தன்மை கொண்டவர்களாக மாற்றும் அருளை அளித்தருளும். திரு தூதர்களைப் போல ஒளி காட்டும் குழப்பமற்ற வழிகாட்டிகளாக எங்களை உருவாக்கும். தாவீது போல நன்றி செலுத்தும் உள்ளத்தை எங்களுக்கு தாரும். இயேசுவை போல மற்றவருக்காக தியாகம் செய்யும் மனதை எங்களுக்கு தாரும். ஆமீன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.